<laughs> ஐயோ ஐயோ, செம காமெடி செம காமெடி. <laughs> எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு செல்ல இருந்து பாத்துக்கிட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு நடந்தா போதும், வேற ஒரு வேலையும் பார்க்கண்டாம் வீட்டுல. ஏன் அத்தை, நீங்க வீட்டுல சும்மா தானே இருக்கிறீங்க, எல்லா வேலையும் நீங்க பார்க்க வேண்டியதானே? என்ன நம்ம மனசுல தானே நினைச்சோம், இவளுக்கு எப்படி கேட்டு? எத்தை நீங்க மனசுல நினைக்கேன்னு சொல்லிட்டு வெளியில பேசிட்டு இருக்கிறீங்க, புறவு எப்படி எனக்கு கேட்காம இருக்கும்? <laughs> இல்ல மறுமலை, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்கிடாத. சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டு புறவு விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியது. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. ஹேமா வா வா, உன்னைய பார்த்து எவ்வளவு நாளாச்சு, எப்படி இருக்க, நல்லா இருக்கிறியா? இன்னைக்குதான் எங்க வீட்டுக்கு வரதுக்கு உனக்கு வழி தெரிஞ்சிச்சாக்கும். ஏன் அங்கேயே நிக்க, உள்ளவா. நீ எப்படி இருக்க சின்ன பொண்ணு? எனக்கு என்னம்மா குறை, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ? உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? எல்லாரும் நல்லா இருக்காவ சின்ன பொண்ணு. பரவாயில்லையே சின்ன பொண்ணு, கையில புது போன்லாம் வச்சிருக்கா. இதுவா? இது என் பிறந்த நாளுக்கு என் தம்பி எனக்கு வாங்கி கொடுத்தது. விலை பதினஞ்சாயிரம் ரூபா. நீ உட்கார்ந்திருக்க சோஃபா கூட நல்லா அழகா இருக்க. ஆமா ஹேமா, இது என் வீட்டுக்காரர் வாங்கி தந்தது, விலை ஐம்பதாயிரம் ரூபா. அட என்னம்மா நீ வந்த காலோடி நின்னு பேசிட்டு இருக்கிறிய, நீயும் அப்படியே சோஃபால உட்கார்ந்து பேச வேண்டியதானே? பரவாயில்ல சின்ன பொண்ணு, உன் மாமியாரு வீட்டுக்கு வந்தவியல நல்லா உபசரிக்காவல, அந்த வகையில உன் மாமியாரும் அழகாதான் இருக்காவ. இருக்காத பின்ன, அது எங்க அப்பா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து என் புருஷனையும் இந்த குடும்பத்தையும் வாங்கி தந்திருக்காரு.